Internet cafe channel சார்பாக internet cafe சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிலாக எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, டென்த்து பாஸ் ஆகிருந்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபூர்வமான ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறா இருந்தால் வீடியோ கீழே உள்ள அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி ரெகுலராக வீடியோஸ் கொடுத்தாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கிறனால நோட்டிஃபிகேஷன் யாருக்குமே போகிறதில்ல. ஆனால் நம்மளோட சேனலில் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா வீடியோ கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வீடியோ லிங்க்கு வா வாட்ஸ்அப்லேயும் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஓகே கைஸ், டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது CBSE school, அதுக்கு கீழே கட்டுப்பாட்டு கீழே இயங்கிக்கிட்டு இருக்க ஸ்கூலில் நீங்கள் வந்து டென்த்து பாஸ் ஆகியிருந்தீங்கன்னா, பாஸ் ஆகியிருந்த பெண் குழந்தைங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்காலர்ஷிப்புக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிபிஎஸ்சி தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது வீட்டில் வந்து ஒரு ஒரு பெண் குழந்தைக்கு மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது ஃபீமேலுக்கு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஜென்ட்ஸ் வந்து சிபிஎஸ்சியில் படிச்சிங்கன்னா பண்ண முடியாது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு சிபிஎஸ்சியில் சிபிஎஸ்சி பள்ளியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பெற்றோருக்கு ஒரே மகளாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து ஒரே குழந்தை தான் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். அந்த டென்த்து மார்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் வந்து எடுத்துருக்கணும். அப்படின்னா வந்து அப்படின்னா மட்டும்தான் வந்து அப்ளை பண்ண முடியும். நீங்கள் இதெல்லாம் வந்து எலிஜிபிள் ஆகிட்டிங்கன்னா எப்படி வந்து அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா C B S E dot N I C dot in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அந்த சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கான வெப்சைட்டு இதுதான். இதில் போயிட்டு ஸ்காலர்ஷிப்னு சொல்லிட்டு ஒரு காலன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்கூலில் வந்து படிப்பீங்க. படிக்காதவங்களும் சரி, இந்த வீடியோ பார்க்குறவங்க அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக பயனடைஞ்சுக்கிறட்டும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ அதிகமாக ஷேர் பண்ணிக்கோங்க. எப்படி வந்து அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீடியோ வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்திக்கோங்க. ஓகே, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம்பது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.